எல்லாத்துக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வீடு கோயம்புத்தூர் தடாகம் ரோட்டில் டிவிஎஸ் நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிற 2 BHK புத்தம் புதிய வீடுங்க. இந்த வீடு 2.5 சென்ட்ஸ் இடத்துல அமைஞ்சிருக்கு. DTCP approved, building plan approved இருக்குங்க. இந்த வீடு 2 BHK வீடுங்க. இந்த வீட்டில் ஒரு சின்ன கார் நிறுத்துகிற அளவு பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஹால் 10க்கு 16, ரெண்டு பெட்ரூமு 10க்கு 10 வித் அட்டாச்டு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. தடாகம் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. 23 ஃபீட் தார் ரோடு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட மொத்த காஸ்ட் 83 லட்சம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய சேனலில் நிறைய புது வீடுகளும் பழைய வீடுகளும் போடப்படும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.